Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய நாளை நாள் மே மாதத்துடைய இருபத்தி ஆறாம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைகாசியுடைய பதிமூன்றாம் நாள், அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படின்னு ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விநாயகருக்கு உகந்த சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தியானது தேய்பிறையில் வரக்கூடிய வைகாசி மாத சங்கடகர சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில் விநாயகருக்கு ரொம்பவும் பிடித்த இந்த ஒரு தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றுனாலே போதும், உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் இந்த தீப ஒளியில் பொசுங்கிவிடும். ஸோ அது என்ன தீபம், அந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக பதிவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நாள் என்ன தீபம் ஏற்றணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக விநாயகருடைய வழிபாடு தடைகளை தகர்க்கக்கூடியது என்பது நம்ம எல்லாரும் அறிந்த ஒரு விஷயந்தான். நமக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய சங்கடமாக இருந்தாலும் அந்த சங்கடங்களை உடனடியாக தீர்க்கக்கூடிய சக்தி அந்த விநாயகருக்கு உண்டு என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஸோ நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக முக்கியமான சங்கடகர சதுர்த்தி. விநாயகரை நினைத்து விநாயகர் கோவிலுக்கு சென்று ஒரே ஒரு தேங்காயை உங்களுடைய சங்கடங்கள் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு சிதறு தேங்காய் உடைத்தால் கூட அந்த சங்கடங்கள் ஒரு நொடி பொழுதுல சிதறி நொறுங்கி போய்விடும். அனைவருடைய சங்கடங்களுமே சீக்கிரம் தீரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிங்கன்னா அந்த விநாயகர் பெருமான் உங்களுடைய வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றுவார். இப்படி விநாயகருக்கு அவ்வளோ ஒரு பவர் வந்து இருக்குங்க. ஸோ இப்பேற்பட்ட விநாயகருக்கு நாளை நாள் இந்த பரிகாரம் செய்யும்போது இந்த பரிகாரத்தினால நம்மளுடைய கஷ்டங்கள் இன்னும் அதிகமாக தீரும் என்று சொல்லப்படுது. அப்படி என்ன நாளை நாள் விநாயகருக்கு பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். விநாயகருக்கு மிகவும் உகந்த இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய வீட்டில் மூன்று முறை நாளை நாள் ஏற்ற வேண்டும். மாதந்தோறும் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியான நாளை நாள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணும். அதுவும் தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ரொம்ப சிறப்பான சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தியில் நாளை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அதுக்கப்புறம் மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே, சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த மூன்று வேளை இந்த தீபத்தை நாளை நாள் ஏற்ற வேண்டும். ஸோ இப்படி நீங்கள் ஏற்றக்கூடிய தீபமானது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கரைந்து போக வேண்டும் என்று நீங்கள் ஏற்றணும். ஸோ தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியில் நாளை நாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறந்தது. வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க வேண்டும் எனக்கூடிய பட்சத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக இந்த வழிபாடு உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக அமையும். ஆக மொத்தத்தில் நாளை நாள் நான் சொன்ன அந்த மூன்று நேரத்தில் மூன்று முறை இந்த தீப வழிபாட்டினை உங்களுடைய வீட்டில் செய்து விடுங்க.
விநாயகருக்கு மிகவும் உகந்த பொருளை கொண்டு தான் இந்த தீபம் ஏற்றணும். வாங்க, அது என்ன பொருள், அது எப்படி ஏற்றணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ விநாயகருக்கு மிகவும் உகந்தது எருக்கம் இலைங்க, எருக்கம்பூங்க. இந்த பரிகார தீபத்துக்கு கட்டாயம் ஒரு எருக்கம் இலை, கொஞ்சமாக எருக்கம் பூ தேவை. அதனால் ரெடி பண்ணி நாளை நாள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வீட்டில் விநாயகருடைய சிலை இருந்தால் அந்த விநாயகர் சிலைக்கு ஃபஸ்ட்டு நாளை நாள் உங்கள் கையால் அபிஷேகம் செய்யுங்க. அதற்கு பிறகு அந்த விநாயகருக்கு சந்தன குங்கும பொட்டு வைத்து எருக்கம்பூ மாலையை சூட்டி அருகம்புல் மாலையை சூட்டி அலங்காரம் செய்து கொள்ளுங்க. விநாயகருடைய சிலை இல்லை என்றால் பரவாயில்லை, உங்கள் வீட்டில் கட்டம் கட்டாயம் விநாயகருடைய திருவுருவ படம் இருக்கும். அந்த பிள்ளையாருடைய படத்திற்கு பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்க. ஒரு வெத்திலையை மேலே மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்து அதற்கு குங்கும பொட்டு வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. ஸோ விநாயகருடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக தயாராக எடுத்து வைத்திருக்கக்கூடிய எருக்க இலையை வைத்து அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்க வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை விநாயகரை பார்த்தவாறு வைங்க. தீபச்சுடர் நம்மை நோக்கிவாறு எரியக்கூடாது. விநாயகரை பார்த்தவாறு அந்த எருக்கையில தீபமானது ஒளிர வேண்டும். இந்த தீபச்சுடருடைய ஒளியில விநாயகரை தரிசனம் செய்து விநாயகரினிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களை சொல்லி சங்கடங்கள் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாலே போதும். உங்கள் வாழ்வில் இருந்த எப்பேற்பட்ட சங்கடங்களாக இருந்தாலும் அது கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் ஆரம்பிக்கும். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்பதற்காகவும் இந்த தீப வழிபாட்டினை செய்து பலன் பெறலாம். வீட்டில் சுபகாரிய தடை இருந்தாலும், பண கஷ்டம், மன கஷ்டம், கடன் கஷ்டம் என்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு இந்த வழிபாடு உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். நல்ல வேலை கிடைக்க வேண்டும், உடலில் இருக்கக்கூடிய உபதைகள் தீர வேண்டும் என்று கூட இந்த வேண்டுதலை நாளை நாள் மேற்கொள்ளலாம். விநாயகருடைய இந்த வழிபாட்டை மேற்கொண்டு அனைவரும் வாழ்க்கையில் வளமான முன்னேற்றத்தை அடைய வேண்டும். அந்த ஒரு இதோட இந்த வீடியோவை வந்து இப்போ நான் முடிக்கிறேன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு விஷயத்தையும் கேட்குறீங்க, பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கான்னு. அதுலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்கள் ஒரு சிலர் வந்து பிரச்சனைகள் தீரவே மாட்டேங்குது, நாங்கள் என்ன தீபம் போட்டாலும் அதில் பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்படி கமெண்ட் பண்ணவங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வேப்ப எண்ணெய் தீபத்தை பற்றி சொல்கிறேன். இந்த வேப்ப எண்ணெய் பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் வேப்ப எண்ணெய் தீபத்தை பற்றி தெரிஞ்சு இந்த வேப்ப எண்ணெய் தீபத்தை உங்கள் பிரச்சனைகளை தீர்க்குவதற்கு யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க, அது என்னங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். வீட்டில் தீபம் ஏற்றுவது என்பது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாருக்குமே வழக்கம் என்பது நமக்கு தெரியும். அப்படி ஏற்றக்கூடிய தீபமானது பெரும்பாலும் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய்யாக தான் இருக்கும். ஸோ ஏற்றக்கூடிய தீபத்தில் எந்த எண்ணெயை ஊற்றி ஏற்றுக்கிறோமோ அதற்கேற்ற பலன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு இருக்குது.
எந்த எண்ணெய் ஊற்றி ஏற்றுகிறோமோ அதற்கேற்ற பலனும் இருக்குது. எந்த திரியை போட்டு ஏற்றுகிறோமோ அதற்கேற்ற பலனும் நமக்கு ஏற்படும். இதோடு மட்டும் இல்லாமல் எந்த நேரத்தில் நாம் ஏற்றுகிறோம் என்பதற்கு பலன் இருக்குது. எந்த கிழமையில் ஏற்றுகிறோம் என்பதற்கு பலன் இருக்குது. எந்த தெய்வத்தை நினைத்து ஏற்றுகிறோம் என்பதற்கு பலன் இருக்குது. இப்படி தீபம் ஏற்றுவதில் ஒவ்வொரு பலனும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. இந்த பலன்களை உணர்ந்து நாம் தீபம் ஏற்றும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அப்படி நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு வேப்ப எண்ணெயை பயன்படுத்தி எந்த நாளில் எப்படி தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றி உங்களுடைய கஷ்டங்களை உடனடியாக தீர்த்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டு தான் இருக்கிறீங்க. அதிலும் மிகவும் குறிப்பாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் ரொம்ப தவிர்க்க முடியாததாக இருக்கும். அந்த பிரச்சனை நமக்கு ஏற்பட்டு விட்டால் அதனால் நம்மளுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். முதல் பிரச்சனை பண பிரச்சனை. இது நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு விட்டால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வீட்டில் நிம்மதியானது இருக்காது. சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும். வெளியில் தலை காட்ட முடியாத சூழ்நிலையானது உண்டாகும். ஸோ அடுத்ததாக தீராத நோய்வாய்ப்பட்டவர்கள் அந்த நோயை சரி செய்வதற்காக மருத்துவமனைக்கு சென்று மருத்துவம் பார்க்கிறது. அந்த நோயுடைய தாக்கம் குறையாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக நம்ம முக்கியமான பிரச்சனையாக நினைப்பது எதிர்மறையான ஆற்றல்கள். நமக்கே நம் வீட்டில் இருப்பவர்களுக்கோ அல்லது நம் வீட்டிற்கு கண் திருஷ்டியிலோ ஏவலோ பில்லியோ சூனியமோ போன்ற எதிர்மறை ஆற்றல்கள் ஏற்பட்டு விட்டால் அதனால நம்மளுடைய வாழ்க்கை திசை மாறி போய்விடும். இப்படிப்பட்ட முக்கியமான பல பிரச்சனைகளிலிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கு வேப்பெண்ணெய் நமக்கு உதவி செய்யும். இந்த தீபத்தை அகல் விளக்கில் தான் நாளை நாள் ஏற்ற வேண்டும். காமாட்சியம்மன் விளக்கிலோ குத்து விளக்கிலோ ஊற்றி ஏற்றக்கூடாது. ஒரு சிறிய தாம்பழத்தட்டை வைத்து அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து அந்த அகல் விளக்கில் தான் வேப்பெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். அந்த அகல் விளக்கு வேறு எந்த தீபத்திற்கும் உபயோகப்படுத்தக்கூடாது. அந்த ஒரு இதுக்கு தான் பயன்படுத்தணும். ஸோ சனிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்கு உரிய தினம். வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமிக்கு உரியது தான். வீட்டு பூஜையில் இந்த ரெண்டு நாளில் எந்த ஹோரையாக இருந்தாலும் அந்த ஹோரையில் பார்த்து காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இப்படி இந்த தீபத்தை தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு வாரங்கள் நீங்கள் ஏற்றி வரக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்கும். தீராத நோய்க்கு காரணமாக திகழக்கூடிய சனி பகவான் சனி பகவானுக்குரிய கிழமையான நாளை கிழமையில் அந்த நேரத்தில் ஏற்றும் போது அந்த தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களை சுற்றிலும் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் சூரியனை கண்டு பனி போல விலகி ஓடும். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வேப்பெண்ணெய் தீபத்தை ஏற்றி பாருங்கள். ஸோ குறிப்பாக கேட்ட சில முக்கியமான பெண்களுக்கு இந்த குறிப்பு வந்து கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன்.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் விநாயகருக்கு உகந்த இந்த எருக்கம் இலை பரிகாரத்தையும் செய்யட்டும். கஷ்டம் தீர்வதற்கு வேப்பெண்ணெய் பரிகாரமும் செய்துட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.